தனது விவசாய நிலத்தில் மது அருந்தியவர்களை தட்டி கேட்ட டிரைவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர் சிகிச்சை பலன் இன்றி பலியானார். இதுவரை அவரை அடித்தவரை போலீசார் கைது செய்யவில்லை என உறவினர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். நடந்தது என்ன என்பதை காணலாம். திருவண்ணாமலை மாவட்டம் புதுப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட செங்கம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். டிரைவராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு உமா என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். இதில் ஒரு பெண் குழந்தை பிறந்து ஒரு மாதம் மட்டுமே ஆகியுள்ளது. இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி சந்தோஷ்குமாருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் உக்கிரம்பூண்டி கிராமத்தைச் சேர்ந்த பாலாஜி என்பவரும் அவரது கூட்டாளிகளும் மது அருந்தியுள்ளனர். அப்போது அங்கு சென்ற சந்தோஷ் இதனை தட்டி கேட்டுள்ளார். உடனடியாக சந்தோஷை பாலாஜியும் அவனது கூட்டாளிகளும் முகம் மற்றும் தாடை பகுதியில் கடுமையாக தாக்கியுள்ளனர். பின்னர் கைகளை கடுமையாக கடித்துள்ளனர். பின்னர் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். வீட்டிற்கு சென்ற சந்தோஷ் தனது மனைவி மற்றும் வீட்டாரிடம் எதுவும் கூறாமல் அப்படியே இரவு தூங்கியுள்ளார். மறுநாள் காலை தாடை பகுதியில் வீக்கமாக இருந்ததாலும் வலி இருந்ததாலும் பெரியகுளம் பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்று சிகிச்சை எடுத்துள்ளார். 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை தினந்தோறும் மருத்துவமனை சென்று சிகிச்சை எடுத்த நிலையில் 7ஆம் தேதி வலி அதிகமானதாலும் தாடை பகுதியில் வீக்கம் அதிகமானதாலும் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக குடும்பத்தினர் அனுமதித்துள்ளனர். அங்கு சந்தோஷை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் உடனடியாக மேல் சிகிச்சைக்கு தனியார் மருத்துவமனைக்கு செல்லும்படி அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த 7ஆம் தேதி வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சென்ற அவர் ஒரு வார காலம் சிகிச்சை பெற்ற நிலையில் கடந்த 16ஆம் தேதி சிகிச்சை பலன் இன்றி இறந்துள்ளார். இதுகுறித்து சந்தோஷின் தந்தை திருவண்ணாமலை தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அவர்கள் இதனை சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து சந்தோஷை அடியாட்களை கொண்டு அடித்த பாலாஜி மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் இன்று திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இறந்த சந்தோஷின் மனைவி உமா மற்றும் அவரது கைக்குழந்தையுடன் முற்றுகையிட்டனர்.
கம்ப்ளைண்ட் கொடுத்த இடத்துல எந்த நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு தமிழக அரசு தான் எதனா உடனடியாக எதனா ஆக்ஷன் எடுத்து இந்த குழந்தை ஒரு 30 நாள் குழந்தைக்கும் ஒரு 3 வயசு குழந்தைக்கும் ஏதாவது நடவடிக்கை எடுத்து பரிசீலனை பண்ணி எடுக்கணும்.
அவருக்கும் அவருக்கும் எதனா முன்விரோதம் எதனா இருக்காமா?
முன்விரோதம்லாம் எதுவும் எங்களுக்கு தெரியாதுங்க.
இல்லை, கிடையாது.
அன்னைக்கு சண்டை நடந்ததுன்னு சொன்னாங்க, வச்சு அடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த பாலாஜி அடிச்சான்னு எங்களுக்கு தெரியும். அன்னைக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மறுநாள் தான் அவன் பேசுனதை வச்சு தெரியும் எங்களுக்கு.
சரி.
வேலூர் இருக்கிற தனியார் நறுவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கே 10 நாட்களுக்காக சிகிச்சை இருந்தவர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்து விட்டார். சந்தோஷ் தன்னை அடித்ததை யாரிடம் தன்னை அடித்ததை சொல்லாததால் 7ஆம் தேதி வரை குடும்பத்தாருக்கோ நண்பர்களுக்கோ தெரியவில்லை. 7ஆம் தேதி தான் மருத்துவமனையில் சந்தோஷ் தகவலை சொல்கிறார். சொன்ன பிறகு அவர் தகப்பனார் ராமச்சந்திரன் இந்த கங்கம்பட்டுக்கு உட்பட்ட தாலுகா அலுவலகத்தில் புகார் மனுவை கொடுக்கிறார். கொடுத்த பிறகு ஒரு எஃப்ஐஆர் காப்பியை போடுகிறார்களே தவிர அடித்த பாலாஜியை இதுவரை அழைத்து அவர் விசாரிக்கவும் இல்லை, அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சந்தோஷை பாலாஜி அடித்ததால் தான் இன்று சந்தோஷ் மரணம் அடைந்து விட்டான். இது கொலை குற்றம் என்பதை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். அந்த இளைஞர் நன்றாக பணி செய்து கொண்டிருந்த இளைஞர் அன்று இரவு பட்ட அடியால் தான் அவருக்கு முகம் வீங்கி அவருக்கு அடி அந்த இடத்தில் பட்டதால் இங்கே அவருக்கு சீவு பிடித்திருக்கும் என்று டாக்டர்கள் சொல்கிறார்கள். அடித்தால் ஆதலால் குழாய்க்கு செல்கின்ற அந்த இரத்த ஓட்டங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வழக்கை காவல்துறை பாலாஜி மீது முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழக அரசு சந்தோஷின் குடும்பத்திற்கு உரிய நிவாரண உதவி வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.